அபு அம்பிதா ரது எல்லாகுவான் ஷாமிற்கு உமர் புல் அனுப்பப்படுகிறார்கள் ஷாம் தேசத்திலே தாழ்வும் பரவுகிறது பரவக்கூடிய நோய் உமர் புல் ஹத்தாப் ரது எல்லா அபு ஒம்பிதாவை அந்த இடத்திலிருந்து அழைத்து வர வேண்டும் என்று விரும்புகிறார்கள் பரவக்கூடிய நோய் இருக்கக்கூடிய நிலையில் அந்த ஆழ்பட்டு மரணித்து விட கூடாது அழைத்து வந்துவிட வேண்டும் என்று உமர் அவர்கள் விரும்புகிறார்கள் கடிதம் எழுதுகிறார்கள் அபு உபைதா ஆட்சி பொறுப்பை இந்த நபித்தோழருக்கு விட்டு நீ மதினாவை நோக்கி வந்து சேரும் உமரின் கடிதம் அபுபைதாவிற்கு கடிதம் வந்தவுடன் மறுபடியும் கடிதம் எழுதினார்கள் உமருக்கு உமரே உங்களின் நோக்கத்தை நான் அறிகிறேன் உங்களின் நோக்கத்தை நான் அறிகிறேன் தூதர் சொல்லு அழகிவ செல்லும் எங்களுக்கு சொன்னார்கள் நோய் பரவக்கூடிய இடத்தை விட்டு நோய் இருக்கக்கூடிய நிலையில் அந்த ஊரை விட்டு கடந்து செல்லக்கூடாது என்று நீங்கள் ஹலீஃபாவாக இருந்தாலும் தூதரின் நபிமொழி இதற்கு தடை விதிப்பதன் காரணமாக எந்த நபித்தோழர்களும் நோயில் மரணிக்கிறார்களோ அவர்களோடு இருந்து அந்த நோயில் அல்லாஹ் நாடினால் மரணிப்பதையே நானும் விரும்புகிறேன் அபு உபைதாவின் கடிதம் அல்ல என்ன ஒரு தன்மை கட்டுப்படுதலில் என்ன ஒரு பொறுமை சோதனையில் இந்த நோயில் என்னுடைய உயிர் அகப்பட்டு மரணித்தாலும் சரி என் தூதர் தடை செய்த விஷயத்தை நான் செய்ய மாட்டேன் என் தாய் என் தந்தை கட்டளையிட்டாலும் என் நிறுவனம் கட்டளையிட்டாலும் என் உலகமே எதிர்த்தாலும் தூதருடைய ஒரு சுண்ணாவிற்காக உயிர் திறப்பேனே தவிர அதை மீற மாட்டேன் இது நபித்தோழர்களுடைய வாழ்க்கை கலையப்படுகிறது மழிக்கப்படுகிறது மாற்றப்படுகிறது ஒரு தன்னை முழுவதுமாக மாற்றிக் கொள்கிறான் துன்யாவுடைய காரியம் வந்துவிட்டார் இவர்களை தன் அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் ஒரு காலம் வரும் காலையில் மும்மீனாக இருப்பான் மாலையில் காஃபீராகி விடுவான் மாலையில் இருப்பான் காலையில் முக்மீனாகி விடுவான் துன்யாவுடைய அற்ப கிரயங்களுக்காக அல்லாஹவின் மார்க்கத்தை விளை பேசுவான் துன்யா எல்லாம் கூட படிக்கக்கூடிய தோழிகள் ஹிஜாபை வெறுத்தால் களையப்பட்டு விடும் இன்னைக்கு யார் வெறுத்தாலும் யார் விரும்பினாலும் ஹிஜாப் எல்லாம் இன்னைக்கு முஸ்லிம் சமூகம் பெரும்பான்மையா இல்ல மாஷா அல்லாஹ் அணிவது கிடையாது ஒரு முஸ்லிம் பெண்ணுடைய போட்டோ வெளியே வந்தால் ஒரு பெரிய அருவறுப்பு ஒரு காலத்தில் இருந்தது என்னடா இந்த முஸ்லிம் பெண் போட்டோ எல்லாம் சொல்லி இன்ஸ்டாகிராம் ஒரு ஆப் இருக்கு பெரிய பித்தனா உள்ள போய் பார்த்தீங்கன்னா அவ்வளவு முஸ்லிம் பெண்கள் ஹிஜாபை அணிந்து கொண்டு அவர்களை தாங்களே போட்டோ எடுத்து அப்லோட் செய்து அதை மக்கள் பார்த்து கமாண்ட் செய்து லைக் செய்வதை அவர்களை விரும்புகிறார்கள் கல்லூரிகளில் ஹிஜாபை கடைபிடிக்கக்கூடிய பெண்களுடைய எண்ணிக்கை மிக குறைவு தாய் கண்டுகொள்வது கிடையாது தந்தை கண்டுகொள்வது கிடையாது யாரும் கண்டுகொள்வது கிடையாது யாரும் அதற்கு தடை விதித்தாலும் தடை விதிக்கவில்லை என்றாலும் ஹிஜாப் எல்லாம் போச்சு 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 தொழுகை ஒரு மிகப்பெரிய மாற்றத்திற்கு சமூகம் ஆளாகி கொண்டிருக்கிறது தடுப்பதற்கோ அல்லது இதை எடுத்துச் சொல்வதற்கோ அறிவுரை செய்வதற்கோ இருக்க வேண்டிய சமூகம் இந்த சமூகத்தில் இல்லையோ என்ற ஒரு கேள்வி வருகிறது ஒருவர் செய்யும் பாவங்களால் அல்லாஹ் கோபம் அடைந்து இந்த சமூகத்தை அழிக்க நாடிவிட்டால் அந்த அழிவில் நாமும் உட்படுத்தப்படுவோம் என்பதை யாரும் மறந்துவிட வேண்டாம் அல்லாஹ் இவ்வளவு கண்ணியமான விஷயம் இவ்வளவு கண்ணியமான விஷயம் அல்லாஹ் ரபுல் பெண்களுக்கு ஆடையில் அல்லாவின் கட்டளையை கடைபிடிப்பதற்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கிறார் ஹிஜாபை அடையுங்கள் ஆண்களுக்கு ஆடையில கட்டளை கிடையாது இதுதான் நீங்க அணியணும் இதுதான் அணியக்கூடாதுன்னு சொல்லி யாரும் யாருக்கும் சொல்ல முடியாது அவர் விரும்பிய ஆடையை அவர் அணிந்து கொள்ளலாம் அவருக்கு எது பிடிக்குதோ அவர் போட்டுக்கொள்ளும் அவருக்கு இந்த மாதிரி ஆடை தான் பிடிக்கும்னா அவர் போட்டுக்கொள்ளட்டும் அவருக்கு ஜீன்ஸ் பேண்ட் தான் பிடிக்கும்னா போட்டுக்கொள்ளட்டும் யார் தடை விதிச்சா அவருக்கு விருப்பமான ஆடை அவர் அணிந்து கொள்ளட்டும் ஆனால் பெண்களுக்கு அல்ல ஆடைகளின் கட்டளையை கடைபிடியுங்கள் என்று சொல்லக்கூடிய ஹிஜாப் இன்னைக்கு பாருங்க சாதாரணமாயிடுச்சு ஹிஜாபை களைஞ்சு தூக்கி போறதெல்லாம் கல்யாண நிகழ்ச்சி இது வந்தா ஹிஜாப் கிடையாது கல்யாண நிகழ்ச்சியில ஹிஜாப் கிடையாது முஸ்லீம் பெண்கள்ட்ட ஒன்று கூட நிகழ்ச்சியில ஹிஜாப் கிடையாது நாலு ஆண்கள் ஒன்று சேர்ந்துட்டாங்க குடும்பத்தில் சொன்னா மகரம் எல்லாம் அங்க கடைபிடிக்கப்படுவது கிடையாது எல்லா பித்னாக்களும் வீடுகளிலும் குடும்பங்களிலும் தெருக்களிலும் ஊர்களிலும் பரவி வருகிறது தடுப்பதற்கால் இல்லாமல் ஆனால் அழகிய முறையில் சொல்லப்பட வேண்டும் கண்ணியமான முறையில் சொல்லப்பட வேண்டும் மன விருப்பத்தோடு அவர்களும் மாற வேண்டும் என்ற எண்ணத்தில் சொல்லப்பட வேண்டும் தூதருடைய ஒழுக்க முறை அழைப்பு பணியில் அதைத்தான் எமக்கு சொல்லுகிறது உடனே ஒரு பொண்ணு ஹிஜாப் உடல் என்ன நரகத்துக்கு போயிருவ நீ போய் அவ்வளவுதான் அவனுக்கு அல்லாவுடைய சாபம் உண்டாகும் சொல்லி அழைப்பு பணி செய்யக்கூடாது அது முறையல்ல கண்ணியமான முறையில் ஒழுக்கத்தோடு பாசத்தோடு நேர்மையோடு அந்த பெண்ணுக்கு எந்த முறையில் சொன்னால் அந்த பெண் விரும்புவாளோ அந்த விரும்புவாள் சென்று அழைப்பு பணி செய்து அந்த பெண்ணை அதிலிருந்து காப்பாற்ற குடும்பத்தார்கள் முயற்சி செய்ய வேண்டும் அல்லாஹ் ரபுல்லின் நேர்மையை தருவானாக இந்த பொறுமை பொறுமையை கடைபிடியுங்கள் சோதனையின் காலம் எங்கு சென்றாலும் சோதிக்கப்படுவார்கள் ஒரு விமான நிலையத்துக்கு போனால் முஸ்லீமாக இருந்தால் தோற்றம் இருந்தால் உனக்கு ஒரு மணி நேரம் இமிகிரேஷன் நிற்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் பொறுமையாக இரு சமூகம் அப்படி பாதிக்கப்பட்டிருக்கிறது பொறுமையோடு கோபம் கொள்ளாது வெறுப்பை காட்டாது ஆக்கிரோஷமான தன்மை அங்கே வெளிப்படுத்தாதே பொறுமையோடு ால் சோதனை வருகிறதா பெண்ணே பெண்ணை பொறுமையாக இருந்தால் வருகிறதா நிறுவனத்திலோ வீட்டிலோ தொழிலோ திருமணத்திலோ பொறுமையாக இரு அல்லாஹ் ரபுல் இதை கொண்டு உன்னை கண்ணியப்படுத்துவான் உன்னை வெறுத்தவர்களை உன்னை நேசிக்கும்படி அல்லாக்குவான் அல்லாஹ் ரப்பூமின் எம்முடைய வாழ்வில் இந்த மாற்றத்தை தருவானாக இந்த நிலைமை இந்த செயல்கள் தான் எம்மை அழைத்துச் செல்லும் மரண நேரத்திலும் அல்லாஹுடைய கட்டளைக்கு கட்டுப்படுவதோடு யார் எப்படி வாழ்கிறாரோ அப்படித்தான் மரணமாவார் எப்படி மரணிக்கிறாரோ அப்படித்தான் மறுமையில் எழுப்பப்படுவார் அல்லாஹுடைய தூதர் சொல்லுள்ளாக அழகிவ செல்ல முடியாது إن الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة يا إيمان كندي وردي يا ذي بدي كلا كلو مرنا نير تيل ملك كذي يرنجي ورواركل الله تخافوا بيم كلا ولا تحزنوا كمالي كلا دي وأبشروا بالجنة التي كنتم توعدون ونكواك كذي كفتة غرندنا ما هتنجبوا غيره சொர்க்கத்தை குறித்த நற்செய்தியை பெற்றுக்கொள் என்று அவனிடத்திலே கூறுவார்கள் யார் ஈமான் குண்டு நல்ல அமர்களை செய்கிறார்களோ அவர்களுக்கு இந்த பூமியிலும் மறுமையிலும் அவர்களுடைய வார்த்தையில் அல்லா உறுதியை ஏற்படுத்துவான் பூமியில் எப்படி அல்லா உறுதி ஏற்படுத்துவான் வார்த்தைகளில் மறுமையில் எப்படி அல்ல வார்த்தைகளில் உரிமை ஏற்படுத்துவான் முஃபஸ்திர்கள் விளக்கம் சொன்னார்கள் பூமியில் அவனுடைய மரணிக்கும் நேரத்தில் யார் இறுதி தருவா இல்ல இலாக இல்ல என்ற வார்த்தையோடு மரணிக்கிறாரோ அவர் சொக்கம் செய்வார் இந்த இந்த எண்ணத்தை இந்த நியமத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமின் அவருக்கு அவர் உறுதியோடு பூமியில் வாழ்ந்தால் அல்லாஹ் ரப்புல் ஆலமின் கொடுப்பான் உறுதி கண்ணியத்துக்குரியவர்கள் எல்லா இடத்திலே கரமேந்தி கேளுங்கள் இந்த உறுதியை